Thiruvallur மாவட்டம் திருத்தணி முருகன் கோவிலில் சாமி தரிசனம் செய்ய வந்த பக்தருக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்ட நிலையில் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல வந்த ambulance போக்குவரத்து நெரிசலில் சிக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருத்தணி முருகன் கோவிலுக்கு வார விடுமுறையை ஒட்டி திரளான பக்தர்கள் வருகை தந்து 2 மணி நேரம் கடும் வெயிலில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்கின்றனர். அப்போது பக்தர் ஒருவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவரை மருத்துவமனையில் அனுமதிப்பதற்காக ambulance வந்தபோது கடும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கியது. பாதுகாப்பு பணியில் காவலர்கள் ஈடுபடாதே போக்குவரத்து நெரிசலுக்கு காரணம் என பக்தர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இனி வரும் காலங்களில் போதுமான அளவில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டும் எனவும் பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சென்ட்ரல் கார் மட்டும் சொல்லுங்க, சென்ட்ரல் கார் மட்டும் சொல்லுங்க.